Hello friends, welcome back to my channel. எல்லாருமே ஹெல்த்தியாக அண்ட் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlog வந்து சண்டே அன்னைக்கு எடுத்தது தான். அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணி போல் தான் எந்திரிச்சேன். சண்டே அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். ஸோ எந்திரிச்சதுமே கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு என்னோடய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வீட்டில் பிரெட் இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக சாண்ட்விச் பண்ணிடலான்னு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நார்மலாக எப்பவும் போல் சாண்ட்விச் பண்ணாமல் வீட்லேயும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக இருந்துச்சு. சரி உருளைக்கிழங்கு வச்சு சாண்ட்விச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கை முதல்ல வேக போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து சாண்ட்விச்சுக்கு வந்து க்ரீன் சட்னி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இப்போது அது கூடவே புதினாவும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்படியே இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக சீரகம், ஒரு ஹாஃப் லெமன், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி ரெடி பண்ணுறதுக்குள்ள உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், கொத்தமல்லி, மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வேணும்னா இது கூட சாட் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா எப்பவும் போல் சாண்ட்விச் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி கோதுமை பிரெட் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து எப்பவும் போல் டொமேட்டோ சாஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அதையும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பிரெட்டில் வந்து எப்பவும் போல் க்ரீன் சட்னி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி சீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு எப்பவும் போல் வந்து பிரெட் வந்து டோஸ்ட் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி பட்டரில் வந்து டோஸ்ட் பண்ண போகிறேன்.
அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான பொட்டேட்டோ சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சிம்பிளான எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி சண்டே வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதே மாதிரி தான். பாப்பாவும் ஹஸ்பண்ட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீன் கடைக்கு ஃபிஷ் எடுக்க வந்திருக்காங்க. நான் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணல, அவங்க தான் வந்து ஷூட் பண்ணுறாங்க. நிறைய வெரைட்டிஸ் வந்து மீன் வச்சுருக்காங்க போல். இந்த மீன் கடை வந்து எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் பாலத்துக்கிட்ட தான் வந்து இங்கே இருக்குது. நாங்கள் வந்து மோஸ்ட்லி மீன் வாங்கணும் அப்படின்னா வந்து இங்கே தான் வருவோம். அதுவும் கடல் மீன் வாங்கணும்னா மட்டும்தான் இங்கே வருவோம். ஆற்று மீன் எல்லாம் வாங்கணும்னா வந்து பள்ளிப்பாளையம் தாண்டி வந்து ஆற்றுக்கிட்டே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து விற்பாங்க. ஸோ அங்கே தான் வந்து மோஸ்ட்லி வாங்கிப்போம். ஸோ மோஸ்ட்லி வந்து நாங்கள் வீக் டேஸில் வந்து மீன் வாங்க மாட்டோம். கடல் மீன் எல்லாம் சண்டேஸில் மட்டும்தான் வாங்குவோம். ஏன்னா இது எல்லாமே இம்போர்ட்டட் அப்படின்றதுனால நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா என்னன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து நாங்கள் கடல் மீன் மட்டும் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா மோஸ்ட்லி வந்து சண்டேஸில் தான் வாங்குவோம். மற்றபடி மற்ற டேஸ்லலாம் மீன் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா வந்து ஆற்றுக்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்போவே இது பண்ணி தருவாங்க. ஸோ அங்கே தான் வந்து வாங்கி சாப்பிடுவோம். இங்கே வந்து ஆற்று மீனில் வந்து லோகு, கட்லா, ஜிலேபி இதெல்லாம் தான் வந்து நாங்கள் மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து கடல் மீனை வந்து கம்பேர் பண்ணும்போது ஆற்று மீன் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்னைக்கு லஞ்ச் வந்து எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும்தான். அன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் ஒரு வேலை இருக்குன்னு சொன்னதுனால வெளியில் கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு மட்டும் ப்ரானும் நெத்திலையும் வந்து எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நானும் பாப்பாவும் அப்படியே வந்து வெளியே உட்காந்துட்டோம். ப்ரான் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு கஷ்டம் வந்து அந்த க்ளீன் பண்ணி எடுக்கிறது. அதனாலேயே மோஸ்ட்லி வந்து இந்த ப்ரான் வந்து வாங்க வேணாம்னு நினைப்பேன். அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு அப்படின்னாலே ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா மோஸ்ட்லி அவங்க க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. அவங்க இல்லைன்னா இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். நான் தனியாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்னு பாப்பாவும் என் கூட கம்பெனிக்கு உட்காரன்னு சொல்லி வந்து உக்காந்துட்டா. உள்ளே போன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. வெயில்ல ஏன் உட்காரேன்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஒரு கொடை கொடுத்து அவளை தனியாக உட்கார வச்சுட்டேன். அப்படியே என் கூடவே உட்காந்துட்டு இருந்தா. இதை க்ளீன் பண்ணும்போது அந்த நடுவில் இருக்க அந்த குடலை வந்து பிளாக் கலரில் இருக்க அந்த குடல் பகுதியை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரெண்டு சைட்ஸ்லையுமே இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே எனக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ நெத்திலையும் க்ளீன் பண்ணணும். அதுலேயும் இந்த மாதிரி குடல் பகுதி இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஒரு வழியாக க்ளீனிங் வேலை எல்லாமே முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நெத்திலிக்கு மட்டும் மசாலா தடவி வெயில காய வச்சலான்னு சொல்லிட்டு அதுக்கு மசாலா தடவுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நெத்திலிக்கு எப்பவும் போல் மசாலாஸ் ஆட் பண்ணுற மாதிரி தான் நான் என்னென்னலாம் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக மிளகாத்தூள், அது கூடவே சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள், அது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஹாஃப் லெமன், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
மசாலா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா ஃப்ரீசரில் கூட மேரினேட் பண்ணிக்கலாம். எனக்கு அது ஒரு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ அதனால் வெயிலே காய வைக்க வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து அத்தை வந்து பக்கோடா போட்டு கொடுத்துருந்தாங்க. பாப்பா அதை சாப்பிட்டு அப்படியே அழகாக வந்து கொடையில் உட்காந்துட்டே மீனை பார்த்துட்டு இருந்தா. இப்போ ப்ரான் கிரேவிக்கு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எப்பவும் போல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே இது கூட ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டு அது கூடவே இஞ்சியும் பூண்டையும் வந்து தட்டி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இப்போ வந்து ஒரு நாலு தக்காளி வந்து அரைச்சி வச்சிருக்கேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்கிறதுக்குள்ள இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு எக் வந்து வேக வச்சிருக்கேன் எக் ரோஸ்ட் பண்றதுக்கு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்பவும் போல வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக பெப்பரும் கூடவே ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம போட்ட மசாலாஸ் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ப்ரான் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரான்லேயே கொஞ்சமாக தண்ணி விடும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கிரேவியாக வேணுன்றதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். இப்போ நல்லா கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். முட்டை இப்போ வெந்துருச்சு. தோலை மட்டும் உரிச்சு எடுத்து வச்சுட்டு சிம்பிளாக எக் ரோஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் எப்பவும் போல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் கொஞ்சமாக சக்தியோட எக்குருமா மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா ஆட் பண்ணும்போது சிம் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா எண்ணெயிலேயே நல்லா மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எக்கு வந்து சும்மா ரெண்டு ஸ்லைஸாக மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் எக்கு வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், சிம்பிளான எக் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லி இலை தூவிக்கலாம். ஃபிஷ் அதுக்குள்ளே நல்லா காஞ்சிருச்சு வெயிலில். இப்போ இதையும் போட்டு பொரிச்செடுத்துடலாம். இப்போ இது கூடவே சாதமும் ரசமும் மட்டும் வச்சுருக்கேன். அவ்வளோதான், சிம்பிளாக வந்து லஞ்சை முடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து சாட்டர்டே டிமார்ட் போனப்போ எடுத்தது தான். கொஞ்சம் பொருள் எல்லாமே வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு தான் நானும் பாப்பா ஹஸ்பண்ட் மூணு பேருமே டிமார்ட்டுக்கு வந்திருந்தோம். மெயினாக இந்த ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து கண்டெய்னர்ஸ் வந்து கொஞ்சம் இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொருளெல்லாம் போடுறதுக்கெல்லாம் வந்து அதிகமான பொருளெல்லாம் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தான் வந்ததே மெயினாக. எங்களுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். அப்படியே பாப்பா செக்ஷனுக்கு போகாம அப்படியே போயிடலாம்னு நினைச்சோன்னா அவளை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னாலே நாங்கள் மாட்டிப்போம். எப்படியோ அவளுக்கு வந்து கண்ணு வந்து அங்கதான் போகும், அந்த செக்ஷனுக்கு மட்டும்தான் போகும். எப்படியோ எங்களை வந்து அங்கே கூட்டிட்டு வந்து எதையோ நான் வாங்காம விட மாட்டா. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் வந்து அவ அடம் பிடிக்கும் போது வாங்கி கொடுக்காம இருக்கதான் பார்ப்போம். ஒரு சில டைம் மட்டும் பிடிச்சதை வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துறது. நான் இனிமேல ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சனாலே கிளாஸ் கண்டெய்னர்ஸ் தான் வாங்கலாம்னு நினைப்பேன். பட் ஆனால் எனக்கு வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு வந்து பெருசாக எதுவும் ஸ்பேஸ் இல்லை. ஸோ நான் கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வாங்கினேன் அப்படின்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ நான் ஸ்பேஸ் இல்லாத இடத்துல வச்சேன் அப்படின்னா சப்போஸ் கீழே விழுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால தான் ஸோ நார்மல் கண்டெய்னர்ஸே வாங்கிட்டேன். கொஞ்சம் ஃபைபர் கண்டெய்னர்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த பெருசாக இருக்கிற ரெண்டுமே நார்மலான டப்பர்வேர் கண்டெய்னர்ஸ் மாதிரி தான். கொஞ்சம் கொத்தமல்லி தூள், நாட்டு சர்க்கரை போடுறதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸாக தேவைப்பட்டதுன்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். இது வந்து நார்மலான ஃபைபர் கண்டெய்னர் தான். இது வந்து எனக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி குவான்டிட்டி இருக்க பாக்ஸ் தான். இது வந்து ஒரு செவன்ட்டி ருபீஸ்க்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா இது வந்து நைன்டி ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குள்ள யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மெயினாக வாங்கினது. நைன்டி ருபீஸ்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இது எல்லாமே ஃபைபர் தான், கிளாஸ் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறமா இதுலேயே சின்னதாக ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த சம்மர் டைம் வந்துருச்சு அப்படின்றதுனால அடிக்கடி குல்ஃபி செய்வோம். ஸோ அதுக்காக குல்ஃபி மோல்டு ஒன்று வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். கிளாஸ் வந்து அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இல்லாததுனால வந்து குல்ஃபி மோல்டு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இதே வாங்கிட்டேன்.
அவ்வளோதான், எல்லா கண்டெய்னர்ஸுமே நீட்டாக கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லாத்துலேயுமே திங்ஸ் வந்து ஃபில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரெகுலராக வாங்குற ஷாப்பில் வந்து பச்சை பயிர் வந்து இந்த மாதிரி உடச்ச பச்சை பயிர் வந்து கிடைக்காது. நானும் நிறைய இடத்துல தேடினேன். சரி, இங்கே டிமார்ட்டில் தான் வந்து கரெக்டாக எனக்கு கிடைச்சிது. டிமார்ட்டில் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் தான் வந்து நான் மோஸ்ட்லி தேடி தேடி வாங்குவேன். அதுக்கப்புறமா இங்கே டிமார்ட்டில் வந்து எல்லாமே கலந்த பருப்பெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நான் வந்து எல்லா இடத்துலையுமே அது வந்து கிடைக்காது. ஸோ அதனால் அதெல்லாம் மோஸ்ட்லி வந்து ப்ரிஃபர் பண்ணி வாங்குவேன் இங்கே டிமார்ட்டில் வாங்கும்போது மட்டும். அதுக்கப்புறமா இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து எல்லா இடத்துலையுமே ஈரோட்டில் வந்து கிடைக்காது, நார்மலாக இருக்கிற மளிகை கடையில் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர்ஸில் மட்டும்தான் இதெல்லாம் வாங்க முடியும், அங்கே தான் வந்து மோஸ்ட்லி கிடைக்கும். ஸோ அதனால நான் வந்து இதையுமே டிமார்ட்லேயே வாங்கிடுறது. ஸோ அவ்வளோதான், அப்படியே எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோவை அப்படியே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பற்றி நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.